உங்கள் உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்கள். உங்கள் ஆசிரியர் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நான் ஆசிரியர் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு நான் பேசப் போகின்ற விஷயம் என்னவென்றால், தமிழ் சமூகத்திலே, தமிழ்நாட்டு சமூகத்தில் நம் மக்கள் எப்படி தங்களை, தங்களுடைய ஒவ்வொரு நாளையும் எப்படி அவர்கள் தங்களை வழிநடத்த வேண்டும் என்பதை என்னுடைய வாழ்க்கையினுடைய அனுபவத்தில் இருந்து நான் ஒரு சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். தமிழ் சமூகத்திலே தொல்காப்பியர் முதற்கொண்டு, திருவள்ளுவர் முதற்கொண்டு, இளங்கோவடிகள் முதற்கொண்டு, அங்கே பாரதி முதற்கொண்டு, பாரதிதாசன் என்று எத்தனையோ பெரிய மகான்களெல்லாம் இந்த தமிழ் சமூகத்தை வழிநடத்துவதற்காக ஔவையார் போன்று நிறைய விஷயங்களை அவர்கள் சொல்லி சென்றிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலே இருந்து, அவர்கள் கற்ற பாடத்திலே இருந்து, அவர்கள் இந்த சமூகத்தை நல்ல வழியிலே கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக அவர்கள் அங்கே நிறைய விஷயங்களை இந்த தமிழ் சமூகத்திற்கு, தமிழ்நாட்டு சமூகத்திற்கு அவர்கள் சொல்லி அவர்கள் வாழ்ந்து காட்டி சென்றிருக்கின்றார்கள். அந்த விதத்திலே என்னுடைய, நான் ஒரு சாதாரண ஒரு மனிதனாக இருந்தாலும் கூட, என்னுடைய வாழ்க்கை அனுபவத்திலிருந்து இந்த தமிழ் சமூகத்தை நான் பார்க்கிற போது ஒவ்வொரு நாளும் இந்த கோயம்பேட்டிலே மக்கள் ஒரு துணி கூட இல்லாமல் நிறைய மக்கள் படுத்திருப்பதை எல்லாம் பார்க்கும்போது என் தமிழ் சமூகத்தினுடைய அந்த வருத்தத்தை, அந்த துயரத்தை பார்க்கும்போது, ஏன் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை? நமது மக்கள், நிறைய மக்கள் பாலத்திற்கு கீழே அவர்கள் வீடு இல்லாத ஒரு நிலையிலே படுத்திருக்கிறார்கள். நிறைய பேர்கள் அங்கே அவர்கள் பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏன் நாம் எல்லோருக்கும் சமமான உரிமைகள் தானே இந்த சமூகம் கொடுத்திருக்கிறது, ஏன் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை என்பதெல்லாம் எண்ணி பார்க்கும்போது மிக்க வருத்தமாக இருக்கும். அதையெல்லாம் நினைத்துதான் நான் என்னுடைய இந்த பதிவை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். நாம் ஒவ்வொருவரும் காலையிலே இந்த உதயத்திற்கு முன்பே முழித்து நாம் குளித்து நம்மை இந்த ஒரு நாட்டினுடைய ஒரு நாளினுடைய அந்த வேலை செய்வதற்காக நம்மளை சிறப்பாக தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நான் இந்த தமிழ்நாட்டு சமூகத்திற்கு சொல்லக்கூடிய முதலாவது ஒரு விஷயமாக நான் சொல்லுகிறேன். நாம் காலையிலே ஒவ்வொருவரும் சீக்கிரமாக முழித்து நாம் நாம் உடனடியாக நாம் நம்மளை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வேலைக்கு போவதற்கு முன்பு நாம் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியோடு நான் அந்த நாளை நாம் நாம் ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இதை சொல்லுகிறேன். ஒவ்வொருவரும் கண்டிப்பாக நீங்கள் குளிக்க வேண்டும். குளித்து நம்மளை இந்த நாட்டின் ஒரு நாளினுடைய அந்த வேலை செய்வதற்கு நம்மளை நாம் தயார் பண்ணி கொண்டு தயார் பண்ண வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது விஷயமாக நான் சொல்வது, ஒவ்வொரு வீட்டிலும் விளக்கு ஏற்றி சாமி கும்பிட வேண்டும், காலையிலும் மாலையிலும். குறிப்பாக ஒவ்வொருவரும் வேலைக்கு செல்லும் போதும் வேலையை ஆரம்பிப்பதற்கு முன்பும் அங்கே சாமி கும்பிட்டு விட்டு நாம் வேலையை ஆரம்பிக்க வேண்டும். ஏனென்றால் நம்மளை வழிநடத்தி கொள்ள வழிநடத்தி வருகின்ற தெய்வம் இருக்கிறது என்று நாம் கண்டிப்பாக நம்ப வேண்டும். அந்த தெய்வத்தினுடைய அருளாலும் அன்பாலும் தான் நம்மளுடைய வாழ்க்கையை நாம் நல்ல முறையில் நடத்த வேண்டும் என்று நாம் நமது முன்னோர்கள் சொல்லி சென்றிருக்கிறார்கள். அதற்காகத்தான் நமது சாமிகளுக்கெல்லாம் பெரிய கோயில்களை எல்லாம் கட்டி நமக்கெல்லாம் அவர்கள் வழிகாட்டி சென்றிருக்கின்றார்கள். அதனால் முடிந்தவரை நீங்கள் காலையிலே நீங்கள் கோயிலுக்கு செல்ல முடிந்தால் கோயிலுக்கு சென்று அங்கே நீங்கள் சாமியை வழிபட வேண்டும். சாமியை வழிபடுவது தமிழ் சமூகத்தினுடைய, தமிழ்நாடு சமூகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பாரம்பரியம். அதை நாம் ஒருபோதும் நாம் விட்டுவிடக்கூடாது. அதுதான் நம்மளை வழிநடத்தும் என்று இந்த நேரத்திலே நான் சொல்லிக் கொள்கிறேன். ஸோ ஒவ்வொருவரும் கண்டிப்பாக காலையிலும் சாமி கும்பிட வேண்டும். மூன்றாவதாக நான் சொல்லுவது, இந்த ஒவ்வொருவரும் இறைவனிடம் எப்படி நாம் சாமி கும்பிட வேண்டும், என்ன வேண்ட வேண்டும், நாம் என்ன வேண்ட வேண்டும் என்றால் நமக்கு ஒரு நல்ல எண்ணத்தையும் தைரியத்தையும் ஆண்டவன் தர வேண்டும் என்று எண்ண வேண்டும். இதுதான் நான் சொல்லக்கூடிய மூன்றாவது விஷயம். ஏனென்றால் நமக்கு நல்ல எண்ணங்கள் வரும்போது, நம்மை நாம் நல்ல வழியிலே நாம் நடத்தும் போது நாம் நல்ல காரியங்களை கண்டிப்பாக செய்வோம். அதனால் நாம் இறைவனிடம் நீங்கள் மற்ற விஷயங்கள் வேண்டினாலும் கண்டிப்பாக நல்ல எண்ணத்தையும் தைரியத்தையும் நம்பிக்கையையும் தர வேண்டும் என்று நீங்கள் நாம் கண்டிப்பாக இறைவனிடம் வேண்ட வேண்டும். மற்ற விஷயங்களை நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். ஆனால் ஒவ்வொரு நாளும் நாம் இறைவனிடம் நாம் வேண்டும் போது கண்டிப்பாக நல்ல எண்ணத்தை தர வேண்டும், தைரியத்தை தர வேண்டும் என்று நாம் வேண்ட வேண்டும்.
நான்காவதாக நான் சொல்லக்கூடிய விஷயம், ஒவ்வொரு இடத்திற்கு நாம் சொல்லும் போதும் வலது காலை எடுத்து வைத்து உள்ளே போக வேண்டும். நமது முன்னோர்கள் எல்லாம் அதை சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறார்கள். அது உண்மையிலே என்னுடைய வாழ்க்கையில் நான் படித்த பாடத்திலிருந்து அது பலன் தரக்கூடிய ஒரு விஷயமாகவே நான் பார்க்கிறேன். ஆதலால் நான் நான் தமிழ் சமூகத்தினுடைய மக்களை உங்களோடு நான் கேட்டுக்கொள்வது, நீங்கள் எந்த இடத்திற்கு போகும்போதும் வலது காலை வைத்து எடுத்து வைத்து நீங்கள் உள்ளே செல்ல வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். அது ஒரு நம்முடைய நம் நம் மூதாதையர்கள் நமக்கு சொன்ன பாடம், அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே கற்றுத்தந்த பாடம் என்று நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக நான் இந்த தமிழ்நாட்டு சமூகத்திற்கு நான் சொல்வது என்னவென்றால், மது குடிக்கக்கூடாது என்பது. இந்த டாஸ்மாக் கடையிலே நம் மக்கள் எல்லாம் இரவு நேரத்திலே போய் அவர்கள் நிற்பதை பார்க்கும்போது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. நமது நிறைய குடும்பங்கள் வந்து அவர்கள் சிதறுகின்றன. அதனால்தான் இந்த ரோட்டோரத்திலே வாழக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை இன்றைக்கு அதிகமாக கூடிக்கொண்டே வருகிறது. அதே போல சீக்கிரமாகவே அவர்கள் மரணம் அடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நாம் பார்க்கிறோம். இந்த இந்த மா மதுவை அருந்தக்கூடிய மக்கள். அதனால் தமிழ்நாட்டு சமூகத்தினுடைய மக்களுக்கு நான் சொல்வது, கண்டிப்பாக நாம் ஒவ்வொருவரும் நாம் மது குடிக்கக்கூடாது என்கிறதில் நாம் தீர்மானமாக இருக்க வேண்டும். இந்த சமூகத்தை நாம் உயர்வடைய செய்ய வேண்டும். உயர்வான தமிழ்நாட்டு சமூகத்தை படைப்பதற்கு நம்மளையே நாம் கட்டுப்படுத்தி இந்த சமூகத்திற்கு நாம் உயர்வு கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று ஒவ்வொருவருக்கும் அந்த பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை நாம் உருவாக்க வேண்டும். அது நேர்மையான வழியிலே நாம் கண்டிப்பாக ஒரு வேலை செய்து அதன் மூலம் பணம் ஈட்ட வேண்டும். பணம் ஈட்டி அதன் மூலம் நமது குடும்பத்தை நாம் நடத்த வேண்டும். நாம் ஒரு நம்பிக்கையோடும் நம் ஒரு தைரியத்தோடும் நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடிய அளவுக்கு நம்மளை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். ஆதலால் வேலை செய்ய வேண்டும். கண்டிப்பாக ஒவ்வொருவரும் வேலை செய்ய வேண்டும். இது எந்த வேலையானாக இருக்க வேண்டும். நீங்கள் வந்து ஒரு எழுத்தாளர்களாக இருக்கலாம், இல்லை நான் கட்டிட தொழிலாளியாக இருக்கலாம், எந்த ஒரு வேலையும் இல்லைன்னா நீங்கள் வந்து வயலிலே வேலை செய்யக்கூடிய வேலை செய்து அதன் மூலம் வருகின்ற ஈட்டி ஈட்டுகின்ற பணத்திலே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நடத்த வேண்டும். உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் சிறப்பாக நடத்த வேண்டும். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்கள் உதவி செய்யக்கூடியவர்களாக வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லி, உயர்வான தமிழ்நாட்டு சமூகத்தை நாம் படைப்போம். அதற்காக நம்மை நாம் கட்டுப்படுத்தி அதற்காக நாம் கடுமையான ஒரு முயற்சியை எடுப்போம், உழைப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.